வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்துல நல்லதை கொண்டு வந்து சேர்த்துருன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் நீங்கள் கொடுத்த அன்பும் பேராதரவும் இன்றைக்கி ஒன் மில்லியன் சந்தாதாரர்களுக்கு கடந்து நம்ம வெற்றி நடை போட்டுட்ருக்கோம். அதான் சொல்கிறாங்களா, அந்த வைப்ரேஷன் அப்படி தான் கனெக்ட் ஆகும். நல்லவர்கள் நல்லவர்களோட தான் சேருவாங்க, அவர்கள் பேசுகிறதா கேட்பாங்க, அவங்களோட தான் பயணிப்பாங்க, அந்த நல்ல எதிர்காலத்தை அற்புதமாக அமைச்சுக்குவாங்க. அப்போ இந்த பதிவை பார்க்க வந்த உங்களுக்கும் இனி இறைவனுடைய அருளால் இனியாவும் நல்லதே நடக்கும். இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த காலகட்டம், இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, கிரகநிலைகள் என்னென்ன பலன்களை கொடுக்குது, இந்த பிரபஞ்சம் ரீதியாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்றது எல்லாமே நம்ம அற்புதமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்குறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி தயார் பண்ணி நம்ம கொடுத்தோம். நல்ல அதிர்வலைகளை உருவாக்கக்கூடியது. வீட்டுக்கும் போடலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையும் போடலாம். சரிங்களா? வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. நல்லதை நம்மை நோக்கி வர வைக்கக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு காய வச்சு அரைச்சு தயார் பண்ணது தான் இந்த மூலிகை சாம்பிராணி. இதில் எந்த கெமிக்கலும் கிடையாது. சரிங்களா? முழுக்க முழுக்க ஆரோக்கியமான முறையில், இயற்கையான முறையில் நம்ம காய வச்சு அரைச்சு தான் கொடுக்குறோம். ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா இப்போ வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த ஆஃபரில் கேட்டுட்ருக்கீங்க, ஐயா ஆஃபர் இருக்குது, தாராளமாக வாங்கிக்கலாம். சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பர் இதுதான், nine three four five three nine seven nine six seven. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை இப்போ பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்கள் முதல் மொதல் விஷயமே என்ன தெரியுமா? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இவங்களை பெரும்பாலும் யாருக்கும் பிடிக்காது. கரெக்டா? பெரும்பாலும் யாருக்கும் பிடிக்காது. ஆனால் அதை பற்றிலாம் இவங்க கவலையும் பட மாட்டாங்க. ஏன்னா எந்த இடமா இருந்தாலும் சரி, அங்கே இன்னொருத்தருக்காக ஜால்ரா அடிச்செல்லாம் இருக்கணுன்ற அவசியமே இவங்களுக்கு இருக்காது. இவங்க அப்படி யோசிக்கவே மாட்டாங்க. நீங்கள் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, ஆனால் மற்றவங்க கிட்ட போய் கும்பிடு போட்டு அவங்க பக்கத்தில் உக்காந்து வேலையை பார்க்கணும் அப்படின்ற அவசியமே இவங்களுக்கு இருக்காது. அதுக்கு இறங்கியும் போக மாட்டாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் தன்மானத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறவங்க. மற்ற எந்த விஷயத்தில் வந்து இழப்பு ஏற்பட்டாலும் அதை இவங்க எப்படியாவது சரி பண்ணிடுவாங்க. ஆனால் அந்த தன்மானத்திற்கு ஒரு இழப்பு அப்படின்னா அதை இவங்களால் ஏற்றுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அந்த மரியாதை அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள். சத்தமாக பேசுவாங்க. சரிங்களா? பேசுறது உறக்க சத்தமாக பேசுவாங்க. இதனால தான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உண்மையை சத்தமாக பேசுகிறவங்கள பலருக்கும் இந்த காலகட்டத்தில் பிடிக்கிறது இல்லை. இதனால தான் அந்த விருச்சிக ராசிக்காரர்களும் சில பேருக்கு சில பேருக்கு இல்லை பலருக்கும் பிடிக்காது. சரிங்களா? ஆனால் அதை பற்றிலாம் இவங்க கவலைப்படாமல் இருக்கிற வரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுடைய முன்னேற்றத்தை யாருமே தடுக்க முடியாது. அவங்க பாட்டுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு முயற்சிகளை எடுத்து அதில் அவங்க வெற்றி அடைகிறாங்களோ தோல்வி அடைகிறாங்களோ, ஆனால் யாருடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் இவங்க அடுத்தடுத்த முயற்சிகளை எடுக்கலாம். ஏன்னா மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறாங்க. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி நிறையா டாக் வரும். உங்கள் லைஃப்பை நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒவ்வொரு ரீதியாக உங்களை பற்றி ஏதோ ஒரு வகையில் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்க, சொந்த பந்தம், நண்பர்கள் அப்படின்னு சொல்லி. அதே போல் ஒரு புரியாத புதிர் மாதிரி உங்களை பார்ப்பாங்க. உங்களை புரிஞ்சிக்கவே முடியல அப்படிம்பாங்க. ஆனால் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க இருக்காங்க, போல்டாக நடந்துக்கூடிய நபர்கள். அவங்க எல்லாமே ரொம்ப போல்டாக இருப்பாங்க. யாருக்கிட்டையும் எதையும் உள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று நடிக்கணும்னு அவசியமே இருக்காது. விருச்சிக ராசிக்காரங்களும் அப்படி தான். எது உண்மையோ முகத்துக்கு நேராக உடனே பேசிட்டு போயிடுவாங்க. இவங்களை ம நிறைய பேர்த்துக்கு பிடிக்காத காரணமும் இது, இதுவும் ஒரு காரணம். சரிங்களா? அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவான் சந்திர பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய கடகராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய இந்த இருபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு யோகம் அப்படின்னே சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகம். சரிங்களா? அதே போல் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு விஷயத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னா ஆன்மீகம், ஜோதிடம் இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வேலை செஞ்சால் நாளைக்கு சம்பளம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதற்கான பலன் தான் கிடைக்கும் அப்படின்ற அந்த தெளிவான மனநிலை கொண்டவர்கள். ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கும் தற்போதைய கடந்த கால சில சூழ்நிலைகளை இப்போ எடுத்து பார்க்குறப்ப மைண்ட் டிப்ரெஷன், மன அழுத்தம், இது எல்லாமே அவர்களை ஒரு அந்த ஒரு சூழ்ச்சி வலை மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை பின்னிட்டு இருக்கும். சரிங்களா? அதை அதிலிருந்து வெளிவரக்கூடிய காலமாக தான் இந்த அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்க போகுது. ஏன்னா அது சாதாரணமான நாட்களாக இருக்க போகிறது கிடையாது. சில கூர்ந்து கவனிங்க விருச்சிக ராசிக்காரங்க, அடுத்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும் அடுத்த இருபத்தஞ்சு நாளில். சரிங்களா? அதே போல் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு மற்றவர்களுடைய யாருடைய பர்சனல் விஷயத்துக்குள்ளேயும் போகக்கூடாது இந்த நேரத்தில். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இப்போ பாருங்கள், அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள் இந்த புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் கிடைக்கும்னு நான் சொன்னேன். அப்போ முதல்ல பார்த்து பேசக்கூடிய நபர்களே உடனே நமக்கான நபர்கள் மாதிரி தெரியும்.
அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தையும் அப்படிப்பட்ட ஒரு ஃபீலும் கொடுக்கும். ஆனால் அது உண்மை இல்லை. அந்த இடத்துல தான் நம்ம இப்போ கவனமாக இருக்கணும். உடனே தன்னுடைய பர்சனல் விஷயம், வருமானம், வேலை, தொழில் இதை பற்றி எல்லாத்தையும் அங்கே நம்ம கொட்டிடக்கூடாது, சொல்லிடக்கூடாது. சரிங்களா? அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாகவே இருக்கணும். இது சுக்கிர பகவான் சுக்கிர பகவான் தான் இந்த நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கான அமைப்புகள். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பெரும்பாலும் இந்த காலகட்டம் அந்த அந்த சு இவர் சுக்கிர பகவான் ஒரு பக்கம் பலன்களை கொடுத்துட்டு இருந்தாலும் இந்த திருமணத்தில் இருந்த தடைகள் இதுதான் பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த திருமணம் பாருங்க கொஞ்சம் டிலேவாக தான் நடந்துட்டு இருக்கு நடந்திருக்கும். அதே மாதிரி எடுத்தோன்னே நினச்ச மாதிரி நடந்திருக்காது. தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இது எல்லாமே இவர்களுக்கு வந்து ஒரு மனக்கலக்கத்தை லைஃப்பில் உண்டாகும். அதான் நான் சொன்னேன்ல, அவ்வளோ சீக்கிரம் இவங்ககிட்ட யாருமே கனெக்ட் ஆக மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரும் கனெக்ட் ஆக முடியாது. இவங்களுக்கான நபர்கள் முழுமையாக இவங்களுக்கு கிடைச்சிட்டாங்க, நமக்கான நபர்கள் முழுமையாக இவங்க தான் அப்படின்ற ஒரு உறவெல்லாம் கிடைச்சிட்டா விருச்சிக ராசிக்காரங்கெல்லாம் உண்மையுமே கொடுத்து வச்சவங்களாக தான் இருப்பாங்க. பாக்கியசாலிகள் உண்மையிலுமே. விருச்சிக ராசி, சிம்ம ராசி இந்த மாதிரி குறிப்பிட்ட சில ராசிக்காரங்க அவங்களுக்கான அவங்கள புரிஞ்சுக்கிட்ட, அவங்கள விட்டு கொடுத்து போகக்கூடிய, எந்த ஒரு சண்டை பிரச்சனைனாலும் விட்டு கொடுத்து போகக்கூடிய நல்ல மனப்பான்மை கொண்ட நபர்கள் இவங்க லைஃப்பில் வாழ்க்கை துணையாக அமைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதை விட ஒரு பிரமாதமான ஒரு விஷயம் எதுவுமே இல்லை. எவ்வளவு எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபர்களும் கண்டிப்பாக அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய செல்வ நிலையை அடையக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை தாராளமாக அமைச்சுக்கலாம். ஆனால் இப்போ அந்த திருமணம் சார்ந்த விஷயங்களில் தான் நிறைய தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கும். சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடி தள்ளி தள்ளி போகிறது, ஏதோ ஒரு தடங்கள் வந்தது, இது எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இனி சுப காரியங்கள் நடப்பதற்குண்டான யோகங்கள் உண்டாகுது. சரிங்களா? ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணை அந்த ஒரு விஷயத்தில் சுக்கிரனுடைய பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். நம்ம வந்து வாழ்க்கை துணை கண்டிப்பாக இந்த காலகட்டம்னு இல்லை, எந்த காலகட்டம்னாலும் எந்த உறவு முறை சரியாக அமையலைனாலும் பரவாயில்ல, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை துணை சரியாக அமைஞ்சிட்டாலே போதும், அந்த மனிதன் உலகத்தையே ஜெயிச்சிடலாம். சரிங்களா? வாழ்க்கை துணை சரியாக அமையலைனா என்ன விஷயம் இருந்து உங்களுக்கு எவ்வளோ பணம் கொட்டி கிடந்தாலும் மன நிம்மதி இருக்காது. ஏழாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா கூட்டுத் தொழில். சரிங்களா? அந்த கூட்டுத் தொழிலில் கூட்டுத் தொழில் செய்பவர்கள் இல்லது அல்லது கூட்டு தொழிலுக்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருப்பவர்கள், அவர்களுக்கு புதிய நண்பர்கள் அவர்களுக்கும் அறிமுகமாவாங்க. அவங்கள நீங்கள் தொழிலுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அவர்களுடைய, அதாவது யார் யாரெல்லாம் இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து தொழில் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேருடைய சுயஜாதகத்தையும் பார்க்கணும். அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். சரிங்களா? இந்த இயல், இசை, கலை, கட்டுரை இது போன்ற துறைகளில் இரு கலைத்துறையில் இருப்பவர்கள், குறிப்பாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். வெளி வெளிநாடு போகிறதுக்கான அமைப்புகள் உருவாகும். சரிங்களா? கடன் பிரச்சனைகளில் இருப்பவர்கள் கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகள் நீங்கள் இப்போ எடுக்கக்கூடிய நேரம். சரிங்களா? காமாட்சி அம்மன், அன்னபூர்ணி, பார்வதி அம்மா இவங்களுடைய வழிபாடுகள் நல்ல மாற்றத்தை கொடுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. சரிங்களா? ஆகவே இந்த பதிவை விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நெருக்கடிகளை நீக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.